இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு Ayyanar Thunai serial இல் ஒரு பரபரப்பான எபிசோட்னு சொல்கிறத விட ஒரு முக்கியமான தருணம் இது அப்படிங்கிறத சொல்லலாம். முதல்ல வந்து கார்த்திகா வீட்டுக்கு வந்துட்டு நான் வீ இங்கே இங்கேருந்து நான் போக மாட்டேன், என்னால் வந்து இவர் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்ல யாருமே நம்ப தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே குடும்பமாக போய் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அவங்க வரவே இல்லை. இப்போ அதை பற்றி எல்லோரும் மாற்றி மாற்றி பேசும்பொழுது அவங்க ஐயோ அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா நான் வந்து எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வெளில வந்தேன், எங்கள் அம்மா தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு நான் செத்துருவேன்னு மிரட்டினாங்க, அதனால தான் நான் அப்படி இருந்தேன். அம்மாவுக்காக அப்பாவுக்காக மாமாவுக்காக நம்ம வந்து அவங்களுக்காக சகிச்சுக்கிட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னு நினச்சா கூட என்னால் வந்து இன்னொருத்தரை என்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்க முடியல. எனக்கு சேரன் மாமா தான் வேணும்னு அவர் கூட தான் இருப்பேங்க. நடேசன் அதை நம்பாமலே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கார்த்திகா வெகுண்டெழுந்து கத்தியே கத்திடுறாங்க. மாமா என்னை நம்புங்க மாமா, என்னை அவர் கூட சேர்த்து வச்சிருக்கேன், என்னை கட்டி வச்சிருங்க, இப்போ இருக்க பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு அவர் என் கழுத்தை தாலியை கட்டுறது தான் சொல்லிட்டு அப்படியே காலில் விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமா அவரும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே ஓகே பொண்ணு இப்போ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது டக்குன்னு பல்லவனும் பா பாண்டியனும் தான் கரெக்டாக பேசுகிறாங்க. நம்ம என்ன எதுக்காக வந்து உங்கள் மேலே கோவப்பட்டோம், அவங்க வரலன்னு தானே, அதான் இப்போ வந்துட்டாங்கல்ல, இப்போ அவன் தாலியை கட்டினா என்ன அப்படின்னு பல்லவன் கேட்க பாண்டியனுமே அதான் சொல்கிறாரு. காலையில் எப்படியும் விஷயம் தெரிஞ்சு மாமாவத்தையும் இங்கே வருவாங்க, வரத்துக்கு முன்னாடி இவங்க கை தாலியை கட்டியிருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையாக வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை சேரனும் சோழனும் அதான் சொல்கிறாரு. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி தானே அங்கே நடந்துச்சு, கல்யாணம் பண்ணிட்டோங்கிற ஒரே காரணத்தால் தான் உங்கள் அப்பாவையும் அண்ணா அண்ணனாலையும் உங்களை திருப்பி கூட்டு போக முடியல, கல்யாணம் தான் இப்போ கரெக்டு பண்ணிட்டு அப்படின்னோடனே எப்போ காலையில் கல்யாணம் பண்ணிடலாமான்னா எதுக்கு காலையில், எதுக்கு கோயிலில், எல்லா தூணிலும் இருப்பாங்க துரும்பிலும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க சாமியை, இங்கே சாமி ஃபோட்டோ இருக்குது, இப்போயே க தாலி கட்டி முடிச்சாதான் வந்து அவனுங்க வரத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு நடேசன் சொல்லிடுறாரு. அவருக்கு ஒரு சந்தோஷம் வேறு, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்டா, எவ்வளோ ஓவராக பேசுனீங்கன்ட்டு. உடனே இப்போ சேரனை கூப்பிட்டு போயிட்டு சேரனுக்கு வந்து எல்லாரும் யோசிக்க யோசிக்க வந்து அவரை கட்டி பிடிச்சி வேற இவங்க அனுப்பிவிட்டாங்களா கார்த்திகா. அவருக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு கூட்டு வராங்க. தாலியை எடுத்து நடேசன் நீட்டுறாரு. தாலியை கட்டலாம் அப்படின்னு போகும்பொழுது தான் கதவை உடச்சிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க ஹஸ் அவங்க அப்பாவும் அம்மாவும் கார்த்திகோட அப்பா அம்மாவும் வர போகிறாங்க. இப்போ சேரன் என்ன முடிவெடுக்க போகிறாரு? சேரன் வந்து பாவம் பார்த்து விட்டுற போகிறாரா? அதெல்லாம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு கல்யாணம் பண்ண போகிறாராங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எது நடந்தால் பெட்டர்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.